அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. 1008 போற்றி மலர்கள். மந்திரம் 7. ஓம் ஞானக் கனல்விளை பரம்பொருள் போற்றிவோம். பண்டாசுரன் என்ற அசுரன் ஒருவன் இருந்தான். அவன் தேவர்களுக்கு அளவற்ற துன்பங்களை கொடுத்து வந்தான். அவனால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் தேவியை குறித்து ஒரு யாகம் நடத்தினர். அந்த யாகத்தில் தமது உடல் பகுதிகளையே அறுத்து ஆவுதியாக அளித்தனர். பிறகு தங்களையே ஆவுதியாக அர்ப்பணிக்க முயன்றனர். அந்த நிலையில் தேவி அக்னிகுண்டத்திலிருந்து வெளிப்பட்டாள். அகந்தையையும் மமதையையும் இழந்து தங்களையே அர்ப்பணம் செய்த அந்த யாக குண்டத்துக்கு சித அக்னிகுண்டம் என்று பெயர். அந்த அக்னிக்கு ஞானாக்னி என்று பெயர். அதனை ஞானக்கனல் என்று இம்மந்திரம் கூறுகிறது. ஞானம் என்னும் தீ எல்லா வினைகளையும் பொசுக்கி விடுகிறது என்று கண்ணன் கீதையில் சொல்கிறான். அந்த வினைகள் நீங்கியதும் ஒருவனுக்கு இறையருள் உண்டாகிறது. தேவர்கள் நான் என்ற அகந்தையை நீக்கிக் கொண்டார்கள். அந்த அகந்தைக்கு காரணமாக இருந்த தூள உடம்பு, சூக்கும உடம்பு, காரண உடம்பு மூன்றையும் அக்னியில் அர்ப்பணம் செய்ய முயன்றார்கள். பொய்யான நான் என்பதை அவர்கள் விட்டதும் உண்மையான நான் எனப்படும் தேவி தோன்றினாள். ஞானம் என்ற நெருப்பிலிருந்து விளைகின்ற பரம்பொருள் என்பது இம்மந்திரத்தின் கருத்து. தேவி வழிபாட்டில் சகோயாகம் என்ற முறை உண்டு. தானே விறகுகள் இல்லாமல் எரியும். ஞானம் என்னும் தீயை வாசனைகள், அதாவது விருப்பு வெறுப்பு என்ற விறகுகளை கொண்டு பெருக்கி அது கனிந்து நிற்கும் போது பாவம் புண்ணியம் செய்த தர்மங்கள் அனைத்தையும் அதில் ஆவுதி செய்து ஆத்மாவை புடம் போட வேண்டும். அவ்வாறு ஆத்மாவை புடம் போட்டு தன்னை ஒளி வடிவினனாக ஆக்க வேண்டும். அப்படி புடம் போட்ட ஆத்மாவில் தூள ஆத்ம சக்தியாக தேவி வெளிப்படுவாள். ஞானத்தின் மூலமே அவளை உணர முடியும் என்பது இம்மந்திரத்தின் கருத்து. ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணமம்மா.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரமாகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும் ஓம் சக்தியே.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள். ஓம் சக்தி.